வணக்கம், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். உலகத்து மக்கள் அனைவரும் தேவையான எல்லாம் பெற்று வாழ்க்கை நல்லபடியாக அமையணும்னு வாழ்த்துறோங்க. இன்னைக்கு எதை பத்தி பேசுவது? ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி. நான் பாட்டு சும்மா தேவாரம் பாடினா இவர் எழுதியிருக்கார் சனீஸ்வர பகவான். சனீஸ்வர பகவான், சனைச்சரன் அப்படிங்கிறது இந்த நவக்கோள்களில் சனீஸ்வரன்கிறவர். ஈஸ்வர பட்டம்னு நான் சொல்ல மாட்டேன். சனைச்சரன் மெதுவாக நடப்பதனால் அவருக்கு சனைச்சரன்னு சொல்லுவாங்க. ஈஸ்வரன்கிறது வேற, மகேஸ்வரன்கிறது வேற இல்லையா? சனைச்சரன் மெதுவாக மந்த நடையை உடையவன். இவருக்கு எங்கெல்லாம் கோவில் இருக்கு தெரியுமா? அதுதான் அங்க ஒரு பெரிய ஆச்சரியம். இங்க திருவண்ணாமலை கிட்ட ஏரிக்குப்பம்னு ஒரு இடம் இருக்கு. அங்க இருக்கிற சனீஸ்வரன் நாம நினைக்கிற மாதிரி நம்ம நவகிரகத்துல பாக்குறோமே அந்த மாதிரி இல்ல. ஒரு ஷட்கோண வடிவில் அவர் ஒரு யந்திர வடிவில் இருக்கிறாரு. அதுல என்ன பண்ணிருக்காங்கன்னாக்கா சிவன், ஆஞ்சநேயர், சனீஸ்வரன் இவ மூணு பேருக்கும் உண்டான பீஜாட்சரத்தை அதுல எழுதியிருக்காங்க. அதுல திரிசூலம் இருக்கு, மகாலட்சுமி இருக்கு. இது என்னது இது, இந்த பீஜாட்சரம்லாம் ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. அங்க ஒரு கண்ணாடியை காட்டினா அந்த பீஜாட்சரம் நேர தெரியும். இப்ப இந்த சனி வக்கரமா போறாருன்னு சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி இந்த பீஜாட்சரத்தையும் வக்கரமா எழுதி வச்சிருக்காங்க. கண்ணாடியில பார்த்தாதான் அது என்ன பீஜாட்சரம்ங்கிறது புரியும். ஷட்கோண வடிவில் உள்ள ஒரு யந்திர ரூபமாக இவர் இருக்கிறாரு அப்படின்னுட்டு. அப்புறம் சனி சிங்னாப்பூர் அப்படின்னுட்டு சீரடிக்கு போறவங்கெல்லாம் நாங்க சிங்னாப்பூர் போயிட்டு வந்தோம் அப்படிம்பாங்களே, அந்த ஊர்ல என்ன ஒரு விசேஷம் தெரியுமா? அங்க இருக்கிற சனீஸ்வர பகவானுக்கு தனியா கோவில்லாம் கிடையாது. ஒரு திறந்த வெளியில ஒரு பெரிய கல் இருக்கு, அதுக்கு குங்குமம் எல்லாம் தடவி இருக்கிறாங்க. ஆனா அந்த ஊர்ல யார் வீட்லயும் கதவே கிடையாது. கதவே கிடையாதுன்னா கதவை மூடவே மாட்டாங்க. கதவு இருந்தா தானே மூடுறதுக்கு. அது ஏன் அப்படி அப்படின்னு கேட்டா, அங்க ஒரு ஆறு ஓடிட்டு இருந்தது அந்த ஊர்ல. ஒரு நாளைக்கு பெரிய மழை பெஞ்சு வெள்ளம் வந்த பொழுது அந்த வெள்ளத்துல ஒரு கருங்கல் அடித்து கொண்டு வரப்பட்டது இந்த ஊர்ல கரை ஓரமா. இந்த மாதிரி ஒரு கல்லை யாருமே பார்த்ததில்லை. இப்ப கற்கள்ல பலவிதம் இருக்கு. கிரானைட்னு ஒரு கல் இருக்கு, செங்கல் நமக்கு தெரியும். அப்புறம் இந்த உள்ளுக்குள்ள ஓட்ட ஓட்டையா இருக்கிற மாதிரி ஒரு பாறாங்கல் கிடைக்கும். இது என்னடான்னா இது ஒரு சிலா ரூபமா இருக்கிற ஒரு அந்த வழுவழுன்னு ஒரு கல்லு கருப்பா இருந்துதான். அப்ப ஒரு ஆள் பார்த்தாராம், இது என்ன கல்லா இது என்னங்கிறதுக்காக ஒரு குச்சியை எடுத்து லேசா அப்படி குத்தி பார்த்தாராம், ரத்தம் வந்துதான்.
அவங்க பயந்து போயிட்டாங்க. ஐயோ கல்லுல குச்சியை வச்சு குத்தாதரா, அது அப்படியே ரத்தமெல்லாம் வருது அப்படின்ன பொழுது அது அப்படியே அந்த நதிக்கரையிலேயே இருந்த பொழுது அந்த ஊர் தலைவருடைய கனவில் சனி பகவான் தோன்றி, நான் தான் இங்க சிலா ரூபத்துல வந்திருக்கேன், என்னை வச்சு பிரதிஷ்டை பண்ணி பூஜை பண்ணுங்க, நான் இந்த ஊரை காப்பாற்றுகிறேன், திருட்டு பயமோ எந்தவித பயமும் இல்லாமல் நான் காப்பாற்றுகிறேன் அப்படின்னு சொன்னதுனால அடுத்த நாளைக்கு இவர் எல்லா ஊர் மக்களெல்லாம் கூப்பிட்டார். எனக்கு இந்த மாதிரி கனவு வந்தது, இது சனீஸ்வர பகவான் தான், அதனால்தான் பெரிய கருப்பு கல்லில் அவர் வந்திருக்கிறாரு. அப்புறம் அவரை எடுத்து ஊர் மத்தியில பிரதிஷ்டை செய்து, அப்ப அவருடைய கனவுல அவர் சொன்னாராம், எனக்கு இங்க பூஜை செஞ்சீங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படுவேன், அதே நேரத்துல எனக்கு எல்லா மக்களோடையும் நான் பார்க்கணும், என்னுடைய பார்வை எல்லாருடைய வீட்டிலும் விழ வேண்டும் காப்பதற்காக, அதனால கதவே இல்லாம இருக்கணும் அப்படின்னு சொன்ன பொழுது, கதவே இல்லாத இன்னளவும் அங்க திருட்டு பயம் கிடையாது, யார் வீட்டுல இருந்து எந்த பொருளும் போனதில்லை, எல்லாரும் பணக்காரங்களா இருக்கிறாங்க, நிறைய சொத்தெல்லாம் வச்சிருக்கிறாங்க. ஆனாலும் அந்த சனீஸ்வர பகவானுக்கு பயந்து கொண்டு அங்க யாருமே திருட்டு பண்றது இல்லையா. ஆனா அதுல ஒருத்தர் சொன்னார், அப்படி ஒருத்தன் திருடினா ஆனா அவன் இறந்து போனான், அடுத்த நாளே அவன் இறந்து போனான்னு இன்னும் மக்களுக்கு பயம் வந்துடும் இல்ல, அவன் இறந்தே போயிட்டான், அந்த திருடி பார்த்தான், சின்ன விஷயத்தை திருடினா கூட அவன் செத்து போயிட்டான்னுட்டு. ஆக மொத்தம் சனீஸ்வர பகவானுக்கு இந்த பார்வை பட்டாலே அதுக்கு ஒரு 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 வீரியம் உண்டு அப்படின்னு சொல்லுவாங்களே, அவருடைய பார்வை படுறதுனால அந்த ஊர்ல ஜன்னல் இல்ல, கதவு இல்ல, வீடு இருக்கு, எல்லாரும் மக்கள் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. ஆனா ஒரு வீட்லயும் கதவு மூடுறது இல்லைங்கிறது ஒரு பெரிய ஆச்சரியமான ஒரு விஷயம். மத்திய பிரதேசத்துல சனீஸ்வரா கோவில் இருக்கு. அந்த கோவில் யார் பிரதிஷ்டை பண்ணினான்னு பார்த்தாக்கா ஆஞ்சநேயர். அந்த சனியின் பார்வைப்பட்டா அவன் தொலைஞ்சான் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, சனி பார்வையிலிருந்து தப்பித்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த சனியுடைய பார்வை நேராக ஸ்ரீலங்கா மேல படுறாப்புல ஆஞ்சநேயர் திருப்பி வச்சாராம். அந்த அந்த ஸ்ரீலங்கால சீதையை கொண்டு போய் வச்சதுனால அழிஞ்சு போகணும் அப்படிங்கிறதுக்காக. அந்த கல்லு எதுல பண்ணியிருக்குன்னு கேட்டாக்கா, இந்த எரிகற்கள்னு விழும் தெரியுமா, மீட்டியோர் அப்படின்னு இங்கிலீஷ்ல சொல்றாங்களே, அந்த அங்கேருந்து விண்கல் அப்படின்னு சொல்றாங்க. அது எங்க விழுதோ அந்த கல்லு பூமிக்கு வந்து பட்ட உடனே அதனுடைய தன்மை மாறும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த மாதிரியான விண்ணிலிருந்து விழுந்த விண்கல்லால் ஆனது அது அந்த மத்திய பிரதேசத்துல இருக்கிற சனீஸ்வரா கோவில். அப்புறமா கோயம்புத்தூர் மாவட்டத்துல புளியங்குளம்னு ஒரு இடம் இருக்கு. அங்க இருக்கிற சனீஸ்வர பகவானுக்கு என்ன பேர் தெரியுமா? லோகநாயக சனீஸ்வர பகவான்னு பேரு. நான் சொன்னேன், லோகநாயகன்னா இந்த உலகுக்கெல்லாம் உலக நாயகனா அப்படின்னு கேட்டபோது, இல்லைங்க, அது வந்து நல்ல எஃகுனால பண்ணப்பட்டிருக்கு, உலோகம் இரும்பு உலோகத்தினால் ஆனதுனால உலோக நாயகனை தான் இப்ப இவங்க லோகநாயகன் சொல்றாங்க. உலோக நாயகன் அவருடைய காக்கா வாகனமும் அதே லோகத்துலதான் பண்ணப்பட்டிருக்கு. உலோகத்தால் ஆன சனீஸ்வரன் உலோகத்தால் ஆன காக்கை வாகனத்தோடு அங்க விளங்குகிறார். யார் யாருக்கெல்லாம் சனி தோஷம் இல்லை, சனி பார்வைப்பட்டு ரொம்ப கஷ்டப்படுறாங்களோ அவங்கெல்லாம் இந்த புளியங்குளம் கோயிலுக்கு வராங்க. மதுரை கிட்ட திருவாதவூர் அப்படின்னு ஒரு இடம் இருக்கு. மாணிக்க வாசகர் பிறந்த ஊர்னு உடனே சொல்லிடுவீங்களே, அந்த திருவாதவூர்ல வேதநாயகி அம்மன் இருக்கிற கோவில்ல சனி பகவான் அவருக்கு வந்து மாண்டவிய முனிவர் சாபம் கொடுத்துட்டார். அதனால அவருக்கு காலில் வாதம் வந்துடுது. அந்த வாத நோய் போறதுக்காக இன்னைக்கு இந்த வாதம் அப்படின்னாக்கா இன்னைக்கு ஆர்த்தரைட்டிஸ்னு சொல்றோமே, அந்த மாதிரி அவர் காலில் ஏதோ ஒரு நோய் வந்துடுத்து அவர் சாபம் போட்டதுனால. இங்கே திருவாத ஊரில் வந்து இறைவனிடம் வேண்டி தன்னுடைய வாத நோய் தீரப்பெற்றதுனால சனீஸ்வர பகவான் அந்த காலை நல்லா மடக்கி உட்கார்ந்துகிட்டு இருக்கிறாரு. எல்லா இடத்துலயும் நம்ம சனி பகவான் நிக்கிறாப்புல பார்த்திருக்கோம், அங்க காலை மடக்கி உட்கார்ந்து இருக்கிறாரு. சிவன் சொன்னாராம், இங்கு வந்து என்னையும் உன்னையும் பார்க்கிறவர்களை நீ வருத்தாதே அப்படின்னு சொல்லியிருக்காராம். அதனால சனி பார்வை இருக்கிறவங்கெல்லாம் அந்த திருவாத ஊருக்கு போய் மறைநாதரையும் இந்த வேதநாயகியும் பார்ப்பாங்களாம். இந்த சனீஸ்வரனையும் பார்த்தா, ஐயா எனக்கு இப்ப ஏழரை சனி பிடிக்க போகுது, தயவு செய்து ரொம்ப படுத்தாத, கொஞ்சமா படுத்தி என்னை அப்படியே விட்டுடு, என்னை நடுத்தருவுக்கு கொண்டு வந்துடாத அப்படிம்பாங்க. ஏன்னா இந்த சனி பிடிச்சதுனாலதான் நளன் எப்படியெல்லாம் திண்டாடி தன் பொண்டாட்டி பிள்ளைகளை விட்டு எங்கேயோ போய் சமயக்காரனாகி ஒரு தேர்ப்பாகனாகி இந்த சனியினுடைய தசையில அவருடைய குணமே படுத்தக்கூடிய குணம். ஆனா அவரை கொஞ்சம் நல்லா குளிர்ச்சியா சிவனையும் கும்பிட்டு உண்மையும் கும்பிட்டேன் என்னை வருத்தாதேன்னு சொன்னாக்க வருத்த மாட்டாரா இருக்கும். இப்ப பஞ்சபூத ஸ்தலம் அப்படின்ன உடனே தெரியுங்க, திருவானைக்காவல், ஜம்புகேஸ்வரம் நீரை பொறுத்தது, இது வந்து வாயு, அது அக்னி ஸ்தலம், இதெல்லாருக்கும் தெரியும். ஆனா அந்த ஜம்புகேஸ்வரத்தை விட உயர்ந்த ஒரு நீர் ஸ்தானம் ஒண்ணு இருக்கு. அது எதுன்னு கேட்டா திருநெல்வேலியில தாருகாவனம் அப்படின்னு ஒரு ஊர் இருக்கு. அந்த ஒரு கோவில் இருக்கு. அந்த சுவாமிக்கு என்ன பேர் தெரியுமா? மத்தியஸ்தநாதர் அப்படின்னாக்கா ஜட்ஜ்மெண்ட் சொன்னவர், தீர்ப்பு கூறியவர் அப்படின்னு அர்த்தம். சுவாமிக்கு பேர் எதுக்கு மத்தியஸ்தநாதர் அப்படின்னு கேட்டாக்கா, அப்ப இது ரொம்ப வேடிக்கையான ஒரு விஷயம். சேர சோழ பாண்டிய 3 பேருடைய ராஜ்யத்திலையும் வரக்கூடிய இடம் அது. ஆனா இந்த 3 பேரும் பேருக்கு பாக்குற பொழுது ஆஹா சேர மன்னா இப்படின்னு இவனா கும்பிட, சோழ மன்னான்னு இவன் கும்பிட, இதெல்லாம் உள்ளுக்குள்ள பகை உண்டு. ஆனா நேர பாக்குற போது அவ்வ அழகா நட்பு பாராட்டுவாங்க. இவங்களுக்கு என்ன ஆசைன்னா இந்த இடத்த மட்டும் நம்ம ராஜ்யத்தோட சேர்த்துக்கணும்னு ஒத்தன் நினைக்க, சோழன் அப்படி நினைக்க, பாண்டியன் அப்படி நினைக்க, இவர்களுக்குள்ள அந்த பிணக்கு லேசான தீயாக கனன்று. இது இப்படி சொன்னா உங்களுக்கு புரியும். நமக்கு கூட சிலரை பிடிக்கல அப்படின்னாக்கா ஒரு சின்ன பொறி தான் இருக்கும். எனக்கு அவனை பிடிக்கவே இல்லை அப்படின்னு ஒரு பொறி நீங்க போட்டீங்கன்னா அவன் என்ன பண்ணினாலும் நமக்கு தப்பா தெரியும், அவனை கண்டாலே பிடிக்காம போகும். அப்புறம் அது கொஞ்சம் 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 கொஞ்சமா விஸ்வரூபம் எடுத்து அவன் இருக்கிறதுனால தானே நமக்கு இந்த கோபம் வருது, அவனே இல்லாம அடிச்சுட்டா பாத்தீங்களா. ஒரு சின்ன பிடிக்கல அப்படிங்கிற ஒரு சின்ன பொறி எவ்வளோ பெருசா வருது. அப்படிதான் அவர்கள் 3 பேருக்குள்ள ஒரு பெரிய போர் மூளக்கூடிய ஒரு சிச்சுவேஷன். அப்ப என்ன பண்றாங்க, ஆனா 3 பேரும் ஒண்ணு சேர்ந்துக்கிறாங்க. இதுக்கு என் மனசுல இந்த இடம் என்னுடையது, அந்த இடம் என்னுடையது, இந்த இடம் என்னுடையது, ஆனால் இதுக்கு யார் மத்தியஸ்தம் சொல்வார்கள், நாங்க 3 பேருமே கலந்து பேசிக்கிறோம், யாரானு ஒரு முனிவரை தேடி போகலாம் அப்படின்னுட்டு இந்த ராஜாக்கள் 3 பேரும் இந்த போர்னு சொல்லிடுறோமே தவிர போர் யார் பண்றா, சேரன் சோழ பாண்டிய. ஆனா அதுல சாகிறது யாரு, மக்கள் இல்லையா, அந்த படை வீரர்கள் இல்லையா? அவன் சேரனா இருந்தா என்ன, சோழனா இருந்தா, பாண்டியனா இருந்தா என்ன, மக்கள் அல்லவா இறப்பது, ராஜா ஒண்ணும் இறக்கிறது இல்லையே. அப்படின்ன பொழுது இவங்க 3 பேரும் சரி இதை தேடி ஏதாவது ஒரு திருத்தலத்திற்கு போவோம் வாருங்கள், நமக்கு ஒரு நல்ல தீர்ப்பு கிடைக்கட்டும் அப்படின்னு போகும் பொழுது எதிர்த்தாப்புல ஒரு முனிவர் வர்றார். அந்த முனிவர் வந்துட்டு நீங்கள்லாம் யாரு, எங்க போறீங்க அப்படின்னு கேட்டாராம். இல்ல நாங்க வந்து ஒரு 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 இடத்தை நோக்கி போயின்னு இருக்கோம் அப்படின்னு ஒருத்தரும் சொல்லல என்ன ஏதுன்னுட்டு. அந்த வந்த முனிவர் 3 பேருடைய முகக்குறிப்பையும் பார்த்துட்டு, உங்களுக்குள்ள ஏதோ ஒரு வழக்கு இருக்கு 3 பேரும், என்ன அது தண்ணீரை பற்றியா அப்படின்னு கேட்டாராம். ஓரளவு சரிதான். இல்ல இல்ல, இந்த ஒரு குறிப்பிட்ட இடத்த உங்களோட சேர்த்துக்கணும்னு நீங்க பாக்குறீங்க, அவனோட சேர்த்துக்கணும்னு அவன் பாக்குறான். இந்த 3 பேருக்கும் அந்த அந்த ஒரு குறிப்பிட்ட இடம் உங்களுக்கு வேணும்னு ஆசைப்படுறீங்க அப்படித்தானே அப்படின்ன பொழுது 3 பேரும் ஆமா, இதனால எங்களுக்கு பகைமை இருக்கு, ஆனா பெரிய பகைமை இல்லை, எனக்கு வேணும்னு நான் நினைக்கிறேன்ன பொழுது அவர் சொன்னாராம், ஒரு மன்னனை பார்த்து நீ வந்து இந்த இடத்துல இருக்கிற வாய்க்காலெல்லாம் வச்சுக்கோ. இன்னொருத்தரை பார்த்து நீ ஏரி எல்லாம் உனக்கு, இது குளமெல்லாம் உனக்கு. ஆக மொத்தம் இந்த குளம் இருக்கிறது உன் பகுதியில இருக்கும், ஏரி இருக்கிறது உன் பகுதியில இருக்கும், இந்த வாய்க்கால் இருக்கிறது உன் பகுதியில இருக்கும். இந்த நீர் ஸ்தலத்துடைய புனிதத்தன்மை 3 ராஜாக்களுக்கும் கிடைக்கிறாப்புல இருக்கும், நீங்க அப்படி பிரிச்சுக்கோங்கோ அப்படின்னு சொன்ன பொழுது, சுவாமி எங்க மனசுக்குள்ள எல்லாருக்கும் வேணும் வேணும்னு நினைச்சோம், ஆனா இப்ப அவனுக்கும் இருக்கட்டும் எனக்கும் இருக்கட்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வருதுன்னா அது உங்களாலதான். அப்ப நீங்க யாரு அப்படின்ன பொழுது அந்த இடத்தில் அந்த முனிவர் மறைந்து ஒரு சிவலிங்கம் உருவானது. அதுதான் அந்த தாருகாவனம். தாருகன் அப்படிங்கிற ஒரு அசுரனே அங்க வந்து பூஜித்து தன்னுடைய சாப விமோசனத்தை அடைந்ததாகவும் சொல்லுவார்கள். ஆக தாருகாவனம்ங்கிறது எப்பேற்பட்ட சண்டை இருந்தாலும் அவர்களுக்குள்ள போக்கிடும். அப்புறம் செவ்வாய் தோஷம் இருக்கிறவங்களுக்கு தாருகாவனம் போயிட்டு வா அப்படின்னு கூட ஜோசியர்கள் சொல்லுவார்கள். நான் சொல்லலை, நீங்க தானே சொன்னீங்கன்னு நீங்க எல்லாரும் அங்க போகக்கூடாது. காதுல விழற விஷயங்களை உங்களோட பகிர்ந்துக்கிறேன், அவ்வளவுதான். இப்போ ஜம்புகேஸ்வரம் கோவில்ல பாத்தீங்கன்னா அந்த சிவலிங்கத்துக்கு அடியில நீர் ஊற்று வந்துட்டே இருக்கும். அதே போல இந்த கோவில்லையும் அந்த சிவலிங்கத்துக்கு அடியில நீர் ஊற்று வந்துகிட்டே இருந்ததாம். அந்த தண்ணியே எடுத்து அவங்க அந்த லிங்கத்துக்கே அபிஷேகம் பண்ணிட்டு இருந்தாங்களாம். அப்போ வந்து யாரோ ஒரு ராஜா சொன்னானா, அது நியாயம் இல்லை, நீங்க அங்கேயே இருக்கிற தண்ணியை எடுத்து அவர் தலையிலேயே விட்டு திருப்பி அதே தண்ணியை எடுக்க கூடாது அப்படின்னு சொன்னதுனால அந்த நீர் ஊற்றுக்கண் அப்படின்னு சொல்லுவாங்க. எங்க இருந்து தண்ணீர் வருகிறதோ அதை அப்படியே மூடிட்டாங்களாம். இந்த கோவில்ல இன்னும் ஒரு விசேஷம் என்னன்னு கேட்டாக்க, தட்சிணாமூர்த்தி உட்கார்ந்து உபதேசம் பண்ணிட்டு இருக்கும்போது சனக சனகாதியர் தானே யூஸ்வலா அந்த 4 பேர் தானே இருப்பாங்க. இந்த கோவில்ல பாத்தீங்கன்னா நவக்கிரகம் எல்லாம் உட்கார்ந்து கேட்டுட்டு இருக்குமா அவர் என்ன சொல்றாருன்னுட்டு. இந்த மாதிரி வேற எந்த கோவில்லையுமே கிடையாது, உலகத்திலேயே இந்த ஒரு கோவில்ல தான் இருக்குன்னு நினைக்கிறேன். தட்சிணாமூர்த்திக்கு முன்னால அத்தனை கிரகங்களும் இருந்து அவர் என்ன சொல்றாருங்கிறத கேட்டுட்டு இருக்கிறதாக அமைச்சிருக்கிறாங்க. இந்த கோவில்ல சனி பகவான் யந்திர சிலா ரூபத்துல இருக்கிறார். யந்திர சிலா ரூபத்துல இருக்கார். அவர் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்காராம். சனி பகவான் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்காராம். ஏன் அப்படின்னு கேட்டாக்க, சாயாதேவியோட இருக்கிறார். சாயாதேவி யாரு அப்படின்னு கேட்டா சூரியனுடைய மனைவி, சனி பகவானுடைய தாயார். தன்னுடைய தாயார் தன்னோட இருக்காருங்கிறதுனால அங்க போய் சனி பகவான் வந்து யார் வந்து என்ன கேட்டாலும் வரம் கொடுக்க தயாரா இருக்கிறாராம் அப்படின்னு சொல்லுவாங்க. அம்மாவோட இருக்கிறதுனால அந்த பிள்ளைக்கு ரொம்ப சந்தோஷமா யாரையும் படுத்த மாட்டாரு அப்படின்னு சொல்றாங்க.
நம்ம பொதுவா நம்மளுடைய வாழ்க்கையில நவகிரகங்களாலதான் இந்த இப்படியெல்லாம் கஷ்டப்படுறோம், நல்லா இருக்கோம் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் இல்லையா? அப்படி சனி யாரையான்னு பிடிச்சு ஆட்டினாங்கன்னாக்க இந்த தாருகாபுரத்துக்கு போய் அந்த சனீஸ்வர பகவான், அம்மாவோட இருக்கிற சனீஸ்வர பகவானையும் பார்த்துட்டு நல்லா தரிசனம் பண்ணிட்டு வாங்க. ஒருவேளை வாழ்க்கையில மாறலாம் இல்லையா? ஆக மொத்தம் சனீஸ்வரனுக்கு இப்படி தனித்தனி கோவில் இவ்வளவு ஊர்கள்ல இருக்குங்கிறத ஓரளவு ஒரு ஒரு பூங்கொத்தை போல அங்கேருந்து கொஞ்சம் இங்கேருந்து கொஞ்சம் எல்லாம் எடுத்துன்னு வந்து அது ஒரு சின்னதா கட்டி உங்களுக்கு கொடுத்தாச்சு. இந்த சனி பகவானை பத்தி இன்னும் உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சா எங்களுக்கு எழுதுங்க.